Praise the Lord. கிறிஸ்துவுக்கு அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, வாழ்வளிக்கும் வார்த்தை என்ற நிகழ்ச்சி உங்களை சந்திப்பது நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவர்கள் கிடைக்கும் பலன் என்று சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு நாளிலே நாம் வாசிக்கிறோம். பிள்ளைகள் என்கிறது தேவன் நமக்கு அருளும் பரம்பரை சொத்தாகவும் பரிசாகவும் இருக்கிறது. ரோமர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தொரு வசனங்களை வாசிக்கும்போது, ஆபிரகாம் ஏறக்குறைய நூறு வயதாக இருந்தும் தன் சரீரம் செத்து போயிருந்தும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போயிருந்தும் அதை எண்ணாமல் வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி அந்த பெரிதான பரிசை சொத்தாக அவன் பெற்றுக்கொண்டான். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினோரு வசனங்களை நாம் வாசிக்கும் போது, அன்னாள் வருஷந்தோறும் ஆலயத்திற்கு போகிறவளாக இருந்தால் அவளுக்கு கிடைத்தது நிந்தைகளும் அவமானங்களும் அழுகையும் தான். ஆனால் ஒரு ஆண்டு தேவ சமூகத்திலே போய் மனம் கசந்து அழுது அவள் பொருத்தனை பண்ணினால் அந்த ஆபிரகாமுடைய பரம்பரை சொத்தை அவள் பரிசாய் பெற்றுக்கொண்டாள் என்று நாம் பார்க்கிறோம். அதே விதமாய் லூக்கா ஒன்றாம் அதிகாரம் ஆறு எட்டு வசனங்களை நாம் வாசிக்கும்போது சகரியா எலிசபெத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். எலிசபெத் மலடியாய் இருந்தால் இதோ அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட கட்டளையின்படியும் நியமங்களின்படியும் நீதியுள்ளவர்களாய் வாழ்ந்து தேவனுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நிறைவேற்றினபடியினாலே அந்த ஆபிரகாமுடைய பரம்பரை சொத்தை பரிசாக பெற்றுக்கொண்டாள்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே நாமும் இந்த நாட்களில் பிள்ளைகள் என்கிறது கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற பரம்பரை சொத்து என்கிறதை அறிந்து அதை பரிசாய் தேவன் நமக்கு கொடுக்கிறார் என்கிறதையும் உணர்ந்தவர்களாக ஆபிரகாமை போல, சகரியா எலிசபெத்தை போல, அன்னாளை போல அதை பெற்று வாழ்கிறதுக்கு தேவன் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. ஆமென்.